பற்றற்ற தன்மையில் நிலை பெற்று உங்கள் வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா, நீங்கள் உலக வாழ்க்கையை விட்டுட்டு, இந்த சமுதாய வாழ்க்கையை விட்டுட்டு எங்கேயோ போய் தனியாக வாழ்கிற வாழ்க்கை கிடையாது. என்ன அப்படின்னா, இங்கே நீங்கள் உலகாயுதவாதி, ஆன்மீகவாதி அப்படின்னு ரெண்டாக பிரித்து வச்சுருக்கீங்க. உங்களை நீங்கள் உலகாயுதவாதின்னு நினச்சி அப்படி வாழ்ந்தீங்க அப்படின்னா நீங்கள் உலகாயுதவாதி. உங்களை நீங்கள் ஆன்மீகவாதின்னு நினச்சி வாழ்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்மீகவாதி. ஆனால் ரெண்டுமே பற்று தான். இங்கே ரெண்டெல்லாம் கிடையாது. இங்கே இருப்பது ஒரே மனிதர் தான். வெறும் உயிர்த்தன்மையாக தான் எல்லாருமே இருக்கீங்க. இந்த வெறும் உயிர்த்தன்மையாக தான் இருக்கீங்க அப்படின்னு உணர்ந்தீங்க அப்படின்னா எங்கேயுமே எதையும் விட்டுட்டு போக மாட்டீங்க. இருக்கிற இடத்துல இருந்தே அந்த பற்றற்ற தன்மையில் நீங்கள் வாழ்க்கையை வாழ்வீங்க. இந்த பற்றற்ற தன்மையை உங்கள் முயற்சியால் நீங்கள் கொண்டு வர முடியாது. நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மையை உணரணும் அப்படின்னு நீங்கள் அந்த வழியில் பயணிக்கும்போது இறையால் உங்களுக்கு நிறைய சூழ்நிலைகள் கொடுக்கப்பட்டு உங்களுக்குள்ள உருமாற்றம் நிகழ்ந்து நிகழ்ந்து அது தானாகவே அந்த பற்றற்ற நிலை உங்களுக்கு கிடச்சிருக்கும். அப்போ நீங்கள் அந்த பற்றற்ற தன்மையில் தான் வாழ்க்கையை வாழ்வீங்க. நீங்களே பற்றோட செயல்படணும்னு நினச்சா கூட பற்றோட நீங்கள் இருக்க முடியாது. அந்த பற்றற்ற நிலைங்கிறது அப்போ உங்களுடைய அடித்தளமாக, உங்களுடைய ஆதாரமாக அது இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் இருந்தாலும், உலக பொருட்களை அனுபவித்தாலும் எல்லாமே இது எதுவுமே நிலை இல்லாதது, எப்போ என்ன வேணால் ஏற்படலாம் அப்படிங்கிற நிலையில தான் இருப்பீங்க. அப்போ எதற்கு என்ன இழப்புகள் ஏற்பட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் தான் இருப்பீங்க. அதே மாதிரி தான் உங்கள் உடலுக்கு நோய் ஏற்பட்டாலும் அதையுமே இது உடலுக்கு எப்போ வேணால் நோய் ஏற்படலாம் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருந்து அதை சரியாக கையாள்வீங்க. எந்த பதற்றமும் ஆக மாட்டீங்க. எல்லாத்தையுமே, ஏன் மரணமே ஏற்பட்டால் கூட அதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில தான் இருப்பீங்க. எப்படி தாமரை இலை தண்ணீர் மாதிரி ஒட்டியும் ஒட்டாமல் இருக்கோ அதே மாதிரி தான் அந்த தாமரை இலை தண்ணீர் மாதிரி உலக வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு குடும்பம் கொடுக்கப்பட்டதே வரம். அந்த பற்றற்ற நிலையில் நீங்கள் செயல்படும் போது குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேரையும் அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படியே ஏற்றுக்கிட்டு அவங்களோட அனுசரித்து அவங்களோட இணைஞ்சு எல்லார்கிட்டையும் நன்றி உணர்வோடையும் அந்த இறைக்கிட்ட நன்றி உணர்வோட மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையை வாழ முடியும். அதே மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் அந்த வேலைக்கு விசுவாசமாக நன்றி உணர்வோடு, அதாவது இன்னைக்கு அந்த இறை நமக்கு இந்த வேலை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு அப்படின்னு அந்த வேலைக்கு விசுவாசமாக, அந்த வேலைக்கு நன்றி உணர்வோடு, அந்த இறைக்கு நன்றி உணர்வோடு மட்டும்தான் நீங்கள் செயல்பட முடியும். நீங்கள் நினச்சா கூட பற்றோட அப்போ செயல்பட முடியாது. அதனால் நீங்கள் எல்லாருமே இங்கே வெறும் உயிர்த்தன்மையாக தான் இருக்கீங்க. அதை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா போதும். அதை உணர்ந்தீங்க அப்படின்னா இருக்க இடத்த விட்டு எங்கேயுமே போக மாட்டீங்க. இந்த பற்றற்ற நிலைங்கிறது வெளியில் கண்ணுக்கு தெரிகிற வெளியில் தெரிகிற பொருள்களில் இருக்கக்கூடிய விஷயம் இல்லை. அது அது உங்கள் உள்தன்மை சார்ந்த விஷயம். அதனால் உங்களுடைய உள்தன்மையான அந்த உயிர்த்தன்மையான அந்த உணர்வு நிலையில் நிலை பெற்று நீங்கள் வாழ்க்கையை கொண்டாடும் போது அந்த பற்றற்ற நிலையில் இருந்து தான் நீங்கள் வாழ்க்கையை வாழ முடியும்.